ATHIYAYAM 39. ஹென்றி தேவராஜ வீட்டு மாடிக்கு போய் திறந்த வெளியில நின்னுக்கிட்டு புதுசா கட்டி முடிச்ச அந்த வீட்டை பார்த்தான். அங்கிருந்து பார்த்தப்போ அந்த வீட்டோட புறத்தோற்றம் தெரு வாசப்படியில இருந்து தோட்டத்து கிணறு வர முழுக்கவும் தெரிஞ்சது. புதிய நாட்டோடுகள் வேயப்பட்ட வீட்டோட மேற்பகுதி மாலை வெயில ரொம்ப செம்மை படர்ந்து சுண்ணாம்பு அடிக்கப்பட்ட சுவர்கள் வெண்மையா பளீர்னு அந்த தெருவிலேயே இந்த வீடு மட்டும் தனிச்சு புதுமையா தோற்றம் கொண்டிருந்தது. ஒரு ஓவியன் தான் எழுதி முடித்த சித்திரத்தை கொஞ்சம் தள்ளி வந்து நின்று பார்த்து ரசிப்பது போல ஹென்றி அங்கு வந்து நின்று பார்ப்பதா அவன் பின்னால வந்த தேவராஜ நினைச்சுக்கிட்டான். ஹென்றி மனசுக்குள்ள அந்த வீட்டோட உள் அமைப்புகளும் நினைவுகளும் வந்தது. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தெருவுல அந்த வீடு தான் பெருசா தெரிஞ்சுது. வீட்டின் இடது கோடியில நுழைவாசல் ஒரு பக்கமா தள்ளி இருக்குது. வீட்டில் முன்னால 6 அடி அகலத்துக்கு நீளமான குறடு. குரட்டின் 2 கோடிகள்லையும் சிம்மாசனத்துக்கு கைப்பிடி வச்ச மாதிரி அலங்காரம் செய்யப்பட்ட 2 சார்பு திண்ணைங்க. வலப்புறத்துல பெரிய திண்ணை, இடப்புறத்துல ஓரடி அகலம் இருக்க சிறு திண்ணை. திண்ணையில இருக்கிற வாசல் நிலையில கிளி தாமரப்பூ மாதிரி உருவங்கள் செதுக்கப்பட்டு வார்னிஷ் பூசப்பட்டிருந்தது. வாசல் கதவு ஒற்றை கதவு. கதவின் குறுக்கா உள்ள நடுக்கட்டையில வெண்கலத்தாலான குமிழ்கள் இழுத்து சாத்த நடுவுல ஒரு பித்தளை வளையம். கதவை திறந்தா நட. நடையில இடது பக்கம் ஒரு அறை. நாளைக்கு துரைக்கண்ணு கொண்டு வர போற நெல் மூட்டைகளை அங்க அடக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் ஹென்றி. அந்த நடையை தாண்டி முற்றுகை, 3 கை தாழ்வாரம், நடுவுல ஒரு முற்றம். தாழ்வாரத்தை தாண்டி இடப்புறம் ஒரு பெரிய கூடம். கூடத்தின் ஒரு பக்கம் உள்ள அறையில ஜன்னல் தெருவை பார்த்து இருக்குது. அந்த அறைக்கு நேர் எதிரா சமையலறை. சமையலறைக்குள்ள ஒரு சிறிய முற்றமும் உண்டு. இது முன்கட்டு. இதே மாதிரி பின்னால ஒரு கட்டு. அதுலதான் கிணறு இருக்குது. அதுக்கு பின்னால தோட்டம். தோட்டத்துலதான் அந்த கொட்டகை. வீடு கட்டின அப்புறம் கூட அந்த கொட்டகையிலேயே இருந்து விடலாமான்னு யோசிக்கிறான் ஹென்றி. தேவராஜன் வீட்டு முற்றத்துல உட்காந்து காய்ந்த தென்னை ஓலைகள்ல இருந்து ஈர்க்க கிழித்து துடைப்பம் கட்டி கொண்டிருந்த பேபி அண்ணாந்தி இவங்களை பார்த்தா. Hey baby, what are you டூயிங்னு கேட்டான் ஹென்றி. அவ வெறுமே சிரிச்சா. தேவராஜன் ஹென்றி கிட்ட, she is very helpful, என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது, செய்யற வேலையெல்லாம் சீக்கிரம் கத்துக்குது, ரொம்ப ஸ்மார்ட்னு புகழ்ந்தான். ஓலைகளை கிழிச்சு நடுவுல இருந்த குச்சிகளை சீவி அவ குவிச்சு வச்சிருந்தா. அக்கம்மா அவ பக்கத்துல வந்து குத்து காலிட்டு உட்காந்து அதை கட்டுக்கட்டா பிரிச்சு 2-3 துடப்பங்களா கட்டினா. அக்கம்மா தலை நிமிர்த்தினப்போ மாடியில நின்னுட்டு இருக்கிற ஹென்ரிய பார்த்தா. என்ன தம்பி, வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் இங்க வர்றதில்லன்னு ஏதாவது சபதமான்னு கேட்டா அக்கம்மா. நான் வரலன்னா என்னங்க, தேவராஜ் சார், மண்ணாங்கட்டி, பேபி எல்லாரும் அங்க வந்துட்டாங்க. நீங்க அனுப்புற சாப்பாடு வந்துடுது, நீங்களும் அங்க வந்து பார்த்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொன்னா ஹென்றி. அவன் மனசுல இந்த அக்கம்மா அந்நியர் வீட்டு வாசலை மிதிக்க மாட்டாங்கிறதும் அப்படிப்பட்டவ தன்னையும் இந்த வீட்டையும் சொந்தமா நினைச்சதுனால வந்திருக்கிறாங்கிற நினைவும் வந்தது.
எப்போ குடுத்தனம் போறதுன்னு கேட்டுக்கிட்டே எழுந்து நின்னா அக்கம்மா. நீங்க எல்லாம் சேர்ந்துதான் எல்லாம் செய்யணும். தேவராஜ் சாரும் நானும் இப்ப ஐயர் வீட்டுக்கு போறோம் நாள் பார்க்க. மிஸ்டர் தேவராஜன், நீங்க உங்க மிஸ்ஸஸை இந்த ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லுங்கன்னு திரும்பி தேவராஜன் கிட்ட கூறினா ஹென்றி. ஹென்ரியும் தேவராஜனும் மாடியேறியில போய் உட்காந்து மண்ணாங்கட்டி கொண்டு வந்த காப்பியை குடிச்சாங்க. இன்னும் பொழுது இருட்டல, வெளிச்சமும் இல்லை. தேவராஜனும் ஹென்ரியும் போஸ்ட் ஐயர் வீட்டுக்கு போறதுக்காக மாடியில இருந்து கீழே இறங்கி வந்தப்போ முற்றத்துல இருந்த ஓலையையும் ஈக்குகளையும் ஒதுக்கி சுத்தம் பண்ணிட்டு ஹென்றி வீட்டு ராந்தல் விளக்கின் சிம்னிகளை சாம்பல் போட்டு விளக்கி கொண்டிருந்தா பேபி. நம்ம வீட்டை எலக்ட்ரிஃபை பண்ணிட்டா என்னன்னு யோசனை கூறினான் தேவராஜன். அவசியம் இல்லைன்னு தோணுது, எலக்ட்ரிசிட்டியே வேணாம்னு நான் சொல்லலை, நமக்கு அவசியம் இல்லைன்னு தோணுதுன்னு தேவராஜனோட சிந்தனையை புரிஞ்சுக்கிட்டு விளக்கினா ஹென்றி. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தெருவுக்கு வந்தாங்க. அப்போ தெருவிளக்குகள் எரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்கு எலக்ட்ரிசிட்டி வந்த அப்புறம் எவ்வளவு செழிப்பு உண்டாயிருக்குது. நம்ம தோட்டம் பூராவும் வறண்ட நிலங்க. கரண்ட் வந்து பம்பு செட்டு போட்ட அப்புறம் நஞ்சையா மாறிடுச்சு. வாழையும் கரும்பும் நெல்லும் இந்த பக்கம் பார்க்க முடியுமா முந்தியெல்லாம்? மின்சாரத்தின் பெருமைகளையும் விஞ்ஞான வளர்ச்சியை புகழ்ந்து பேசினான் தேவராஜன். ஹென்றி அதை ரொம்ப ஆர்வத்தோட கேட்டான். தான் அந்த முன்னேற்றங்களை எல்லாம் அங்கீகரிக்காதவனா இவன் நினைக்கிறான்னு ஹென்றிக்கு புரிஞ்சுது. ஹென்றி தீர்மானத்துக்கு ஏற்ப தேவராஜன் பேச்சு திரும்பிச்சு. நகரத்துக்கும் கிராமத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க, அது மாறணும். கிராமம் நகரம் மாதிரி ஆகணும். நகரத்தை விட மின்சாரம், ரோடு, டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கிராமத்துக்கு தாங்க ரொம்ப முக்கியம். பயிர் தொழில் முழுக்கவும் நவீனமாகணும். மின் தொழிலாளிகள் மாதிரி அவங்களுக்கும் ட்ரெஸ், 8 மணி நேர வேலை, குடியிருப்பு காலனி, ஹாஸ்பிட்டல் வசதி, பென்ஷன், ப்ரவிடென்ட் ஃபண்ட் எல்லாம் கொடுக்கணும். கிராமத்து எழுமை அது இதுன்னு பேசி நகரமும் அங்க இருக்கிற ஆடம்பரமும் கிராமத்தை கொள்ள அடிக்குது. ஹென்றி எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டே வந்தான். இதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி என்னென்னவோ எண்ணங்கள் அவனுக்கும் தோணுச்சு. அதை பேசுறது தேவராஜனோட சில நல்ல நோக்கங்களை மறுப்பதாக மாறுமே தவிர பயன் ஒன்றும் விளையாதுன்னு யோசிச்சு மௌனத்தோட அவன் தலை குனிஞ்சு இவன் பேச்ச கேட்ட மாதிரி நடந்தான். ஆனா தேவராஜன் நேரடியா ஹென்ரிட்டமே வந்தான். உங்களை மாதிரி ஆனவங்க தான் இதுக்கெல்லாம் முன்கை எடுக்கணும், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாதுன்னு சொன்ன அப்புறம் ஆங்கிலத்துல கோரினான். இவர்களையும் இந்த வாழ்க்கையையும் நவீனமாகவும் சயின்டிபிக்காகவும் மாற்றுறதுக்கு பதிலா நீங்க நாளுக்கு நாள் ரொம்ப ஆதிகாலவாசியா மாறிக்கிட்டு இருக்கீங்க. ஹென்றி சிரிச்சான். அது ரொம்பவும் பொருள் பொதிந்திருந்தது. தேவராஜா அவன் பதில் சொல்றதுக்குள்ளவே அவங்க போஸ்ட் ஐயரின் வீட்டுக்கு முன்னால வந்துட்டாங்க. உள்ள இருந்து ஐயர் அவங்கள பார்த்துட்டு எழுந்தோடி வந்தாரு. வாங்க சார் வாங்க உட்காருங்கன்னு திண்ணையின் மேல துண்டால தூசி தட்டினாரு. தேவராஜனும் ஹென்ரியும் ஒரு திண்ணையிலையும் ஐயர் மறு திண்ணையிலையும் உட்கார்ந்தாங்க.
பால் சாப்பிட்றீங்களோன்னு அன்போட கேட்டாரு ஐயர். இல்ல, இப்பதான் காப்பி சாப்பிட்டோம்னா தேவராஜன். அப்புறம் ஐயர் உள்ள போய் செம்புல தண்ணியும் வெத்திலை தட்டும் கொண்டு வந்து திண்ணையின் மேல வச்சாரு. தேவராஜனும் ஹென்ரியும் ஆளுக்கு கொஞ்சம் சீவல் எடுத்து கொறித்தாங்க. ஐயர் சம்பிரமா வெத்திலையை போட்டுக்கிட்டு வீட்டை பத்தி விசாரிச்சாரு. பெரிய சாதனை தான், ஒரு மாசத்துல கட்டி முடிச்சிட்டதை சொல்லல, அப்படியே அவா காலத்து வீடாவே மறுபடியும் அதை நிமிர்த்தி நிறுத்தி இருக்கேலே, அதை சாதனைங்கிறேன். மனுஷாளுக அப்படி நிலையா இருக்கிறது இல்ல. இங்க மட்டும் ஒரு தளம் போட்டுக்கலான்னு தோணும், அப்புறம் அங்க பார்த்தது இங்க பார்த்ததுன்னு ஏதாவது செய்ய சொல்லும். துரை பிடிவாதமா ஏதோ மேனுமெண்ட் புதுப்பிக்கிற மாதிரினா அழகு பண்ணிட்டார் அந்த வீட்டை. மனவிட்டு சொல்றேன், இந்த காலத்துல கோயிலை புனர்தரணம் பண்றேன்னு சினிமா செட் போடுகிறானே, அதையும் பாக்குறோமே. நம்ம ஊர் கோயில் கும்பாபிஷேகம் வருது, அதை கூட நம்ம துரைக்கிட்ட விட்டுடலாம் போல இருக்கே. பேஷ் பேஷ், எனக்கு உங்க காரியம் உங்க போக்கு எல்லாமே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. முகஸ்துதி பண்றேன்னு நினைச்சுக்கப்படாது. நீங்க என்னமோ காரியமா வந்திருக்கேன், நானே பேசிட்டு இருக்கேன்னு வாய் நிறைய புகையிலை அடைச்சிக்கிட்டு அப்புறமா மௌனமானாரு ஐயர். கிரகப்பிரவேசத்துக்கு நாள் பார்க்கணும்னு சுருக்கமா வந்த விஷயத்த சொன்னான் தேவராஜன். ஓ பேஷா. உள்ள ஓடி பஞ்சாங்கத்தை விளக்கு வெளிச்சத்துல பிடித்து பார்த்த அப்புறம் திண்ணைக்கு வந்து உட்காந்து, தள்ளி வேணுமா உடனே வேணுமா, இந்த மாசம் பூரா முகூர்த்த நாள் நிறைய இருக்குன்னு சொன்னாரு. ஒரு வாரத்துக்குள்ள சொல்லுங்களேன்னா தேவராஜன். ஐயர் விரல்களை ஒவ்வொன்னா விட்டு எண்ணி, வெள்ளிக்கிழமை நாள் அற்புதமா இருக்கு, முகூர்த்த நாள், நேரம் பார்த்து சொல்றேன்னு மறுபடியும் பஞ்சாங்கம் பார்க்க எழுந்தாரு. நேரம் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வெள்ளிக்கிழமை வச்சுக்குவோம் என்னன்னு ஹென்றி கிட்ட திரும்பினான் தேவராஜன். உங்க விருப்பப்படின்னு ஒரு பாவனையில சொன்னான் ஹென்றி. ரெண்டு பேரும் ஐயர்கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டு தெருவுல இறங்கினப்போ ஹென்றி மணியக்காரர் வீட்டை பார்த்தான். இந்த திண்ணை வெறிச்சுன்னு இருந்தது. மாடத்துல அகல் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. நம்ம மணியக்காரர் வீட்டுக்கு கூட எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னு கேட்டான் ஹென்றி. அகல் விளக்கு ரொம்ப அழகா இருக்குது. அவன் அகல் விளக்கின் அழகை ரசிச்சு சொன்ன வார்த்தைகளை பத்தி ஏதோ கூற நினைச்ச தேவராஜனும் அவன் கூற போறது என்னன்னு புரிஞ்சு கொண்ட ஹென்ரியும் ஒரே சமயத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ஹென்றி மெல்ல சிரிச்ச மாதிரியே ஆங்கிலத்துல சொன்னான், உங்களுக்கு நான் ஏதோ பழமைவாதம் பேசுறது போல தோணும், நீங்க சொல்லுங்க, அதோ அந்த விளக்கு அழகா இல்ல, வெளிச்சத்துக்கு அது போதாதா? சரி, உங்களுக்கு ஒரு வேளை அது அழகாக இல்லாமலும் இருக்கலாம், நீங்கள் செய்யற வேலைக்கு அந்த வெளிச்சம் போதாமலும் இருக்கலாம், ஆனா எனக்கு அது போதும், அதுதான் வேணும். இந்த உலகம் பூராவும் எந்திரங்களும் மின்சார வெளிச்சமுமா கோலா கலப்படட்டும், என் வீட்டுல எனக்கு இந்த வெளிச்சமும் இந்த அமைதியும் நிலவட்டும். உதாரணத்துக்கு சொல்றேன்னு அவன் ஆரம்பிச்ச விஷயம் தேவராஜா அவன்கிட்ட கேட்க வேண்டிய தயங்கிய விஷயமா இருந்தது. நான் திருமணங்களுக்கு ஆண் பெண் உறவுகளுக்கோ எதிரி இல்லை. எதுக்குமே எதிரியா இருக்கிறது சரியில்லை. ஆனா எனக்கு திருமணம் அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன். எனக்கு கூழ் மட்டும் போதும். எல்லாரும் கூழே குடிக்க வேணும்னா நான் சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி இந்த கிராமங்களும் இங்க வாழ்ற மக்களும் நகர வாழ்க்கையோடு பேதமர கலந்து போகிற நாள் வரலாம், வரட்டும். அதுக்கு நானும் ஏன் ஆசைப்பட வேணும்னு அவன் விளக்கினான். அவங்க பேசிக்கிட்டே ஹென்றி வீட்டின் பின்புற கொட்டகைக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்போ பேபி அரிக்கன் விளக்கேத்தி கம்பில மாட்டினான். தேங்க்யூன்னு அவளுக்கு நன்றி கூறினான். ஹென்றி, அடுத்த வெள்ளிக்கிழமை கிரகப்பிரவேசம், அப்பவும் நீ தான் விளக்கேத்தி வைக்கணும்னு அவகிட்ட அவன் சொன்னப்போ அவ அவனுக்காக பிரார்த்திப்பது போல கும்பிட்டுட்டு ஒரு புன்னகையோட போனான். தேடுங்கள், கண்டடைவீர்கள். இது இந்த புத்தகத்தோட கடைசி அத்தியாயம். கவனமா கேளுங்க. ATHIYAYAM 40. முதல் நாள் அதிகாலையிலிருந்தே ஹென்ரியோட புது வீடு விழா கோலம் கொண்டது. துரைக்கண்ணுவும் தேவராஜனும் எல்லாரையும் விரட்டி விரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தாங்க. துரைக்கண்ணுவோட குடும்பத்தினர் அனைவரும் வந்து காலையிலேயே குமிழி விட்டாங்க. தேவராஜன் ஊருக்கு போய் கனகவல்லி அழைச்சி வந்தான். அப்போ ஹென்றி வீட்டுல இல்ல. அக்கம்மா கைகளை பற்றிக்கிட்டா. அவளுக்கு ஒன்னும் பேச முடியல. இருந்தாலும் அவ சொன்னா, சீமந்த வரைக்கும் நீ இங்கே இருந்துட்டு போ, தம்பி தனியாவே இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னா நான் ஒரு பரதேசி மாதிரி எங்கேயாவது போய் யார் வீட்லயாவது இருந்துக்கிறேன். இங்க செய்யற உதவி யாருக்கு செஞ்சாலும் எனக்கு இதே மரியாதையோட யாராவது கஞ்சி ஊத்தாம போக மாட்டாங்க. நீங்க ஒன்னா வாழ்றத கெடுத்த பாவம் எனக்கு வேணான்னு சொல்லி வாசப்படியிலிருந்து அவ கைய பற்றி உள்ள அழைச்சிக்கிட்டு வரும்போது கண்ணீர் உகுத்தா அக்கம்மா. தோற்றத்திலேயே ஒரு கர்வி போல காணப்பட்டா கனகவல்லி. இந்த வார்த்தைகளை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி அக்கம்மாள தழுவிக்கிட்டா. அவளால சமாதானத்துக்காக கூட அக்கம்மாளோட ஒரு வார்த்தை பேச முடியல. கனகவல்லி மாடி அறைக்கு போனா. அவளுக்கு முன்னால அவளோட பெரிய ட்ரங்க் பட்டி தூக்கிக்கிட்டு மண்ணாங்கட்டி படியேறி கொண்டிருந்தான். அவளோட நைலான் புடவையும் பிளாஸ்டிக் செருப்பும் சௌரி வச்சு முடிந்த பெரிய கொண்டையும் இந்த கிராமத்துக்கு தான் அந்நியமா இருக்க விரும்புகிறவ இவங்கிறத வலியுறுத்தி காட்டுச்சு. தேவராஜன் அவளை வீட்டு வாசல்ல கொண்டு வந்து விட்ட அப்புறம் ஹென்ரியை தேடிக்கிட்டு எதிர் வீட்டுக்கு போனான். துரைக்கண்ணு ஹென்ரியும் கடத்தெருவுக்கு போயிருக்கிறதா அறிஞ்ச அப்புறம் அவனுக்காக அங்கேயே காத்திருந்தான். துரைக்கண்ணு மனைவி நவநீதம் பேபிக்கு தலைவாரி சடை போட்டு தாளம்பு வச்சு தைத்து விட்டிருந்தா. மறுநாள் விசேஷத்துக்கு வேண்டிய சமையல் ஜாமான்களும் காய்கறிகளும் கூட முழுசும் நிறைந்திருந்தது. சின்னா புது வீட்டின் குரட்டுல நிழல் விழுந்த பகுதியில உட்காந்து தென்னங்குருத்தோலைகளை பேனா கத்தியால கீறி கீறி கிளித்தோரணம் கட்டிட்டு இருந்தான். காலையில இருந்து மண்ணாங்கட்டியும் இவனோட இங்க இந்த வேலையில முனைந்திருந்தான். கொஞ்சம் முன்னாடி பஸ் வர்ற நேரம் நான் போக வேணும்னு சொல்லி தேவராஜனை கூட்டு வர பஸ் ஸ்டாண்டுக்கு போனா மண்ணாங்கட்டி.
அவ செஞ்சு வச்சிருந்த அன்னக்கிளி தோரணம் ஒரு பக்கம் குவிஞ்சு கிடந்தது. துரக்கண்ணோட பிள்ளைங்க தெருவுலையும் வீட்டையும் சுற்றி ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க. மாடிக்கு போன கனகவல்லி மாடியேற சாவிக்காக காத்துட்டு நின்னப்போ மாடி முற்றத்துல இருந்து இந்த வீட்டை பார்த்தா. இந்த வீட்டை பத்தியும் ஹென்ரிய பத்தியும் தேவராஜா அவகிட்ட அடிக்கடி பேசினத அவ சுவாரஸ்யம் இல்லாம கேட்டிருக்கிறா. சில சமயம் அவளுக்கு எரிச்சல் கூட வந்திருக்குது. அவ மேல இருந்து பார்த்தப்போ தாளம்பூ வைத்து சடப்பின்னி இருக்கிற பேபி கிட்ட தேவராஜன் அவளோட அலங்காரத்துக்காக பரிகாசம் செஞ்சிட்டு இருந்தான். அவ அதுக்கு ஒன்னும் பதில் சொல்லாம வினோதமா சிரிச்சு கொண்டிருந்ததுல இருந்து இவ தான் அந்த பைத்தியக்கார பெண்ணா இருக்க வேணும்னு கனகவல்லி நினைச்சுக்கிட்டா. அவளை பத்தி கேள்விப்பட்டதை இவளால இப்பவும் நம்ப முடியல. ஒரு பார்வையிலேயே அவளை இவளுக்கு பிடிச்சிருந்தது. ஹென்ரியும் துரைக்கண்ணும் தங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாம் வீட்டு விசேஷத்துக்காக அழைக்க போயிருந்தாங்க. ஹென்றி கடை தெருவுல இப்போ முந்திரி பழம் வித்துட்டு இருக்கிற அந்த கிழங்குக்காரியே பார்த்தான். அவன் கிட்ட போய் ரொம்ப மரியாதையாவும் பணிவாவும் நாளைக்கு தான் வீட்டுக்கு வர வேணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். அவ அவனுக்கு அன்னைக்கு போலவே இன்னைக்கும் ஒரு முந்திரி பழம் கொடுத்தா. நான் எதுக்கு சாமி வர்றது, நீங்கெல்லாம் நல்லா இருந்தா போதும்னு அவ தயங்கினப்போ நீங்க எல்லாம் வந்தா எனக்கு சந்தோஷம்னு அதீத மரியாதையோட அவளை அவ வேண்டினது துரைக்கண்ணுக்கு ஆச்சரியமா இருந்தது. இம்மா அந்த அளவு சொல்றாரு வாயன் பொண்ணு, ரொம்ப கிராக்கி பண்ணிக்கிறேன்னு துரைக்கண்ணு அவனை அதட்டினான். உன் வீட்டுக்காரரையும் இட்டா நான் சொன்னேன்னு சொல்லு, எல்லாம் வரும் துரை, வா போவோன்னு ஹென்ரிய கூப்பிட்டுக்கிட்டு தேசிகர் கடைக்கு போனான் துரைக்கண்ணு. அப்போ தேவராஜன் சொல்லி அனுப்பினதுனால ஹென்ரியை தேடிக்கிட்டு மண்ணாங்கட்டியும் இங்க வந்தான். அவர் வந்துட்டாருங்க, அவங்க வீட்டுக்காரமா கூட வந்திருக்காங்க, உங்களை போய் பார்த்துட்டு வர சொன்னாங்கன்னு ஹென்ரிட்ட மகிழ்ச்சியால சற்று குரல் உயர்த்தி சொன்னான் மண்ணாங்கட்டி. நீ வேணும்னா போதர, நான் பார்க்க வேண்டியவங்களெல்லாம் பார்த்துட்டு வர்றேன்னு ஹென்ரிய மண்ணாங்கட்டி கூட அனுப்பி வச்சான். துரைக்கண்ணு புறப்படுறப்போ ஹென்றி தேசிகரின் மனைவியையும் தேசிகரையும் பார்த்து கை கூப்பிய மாதிரி நீங்கெல்லாம் நாளைக்கு வந்துடணும்னு கூப்பிட்டான். நாங்கெல்லாம் இல்லாமலான்னு தேசிகர் சிரிச்சாரு. ஹென்றி வந்தப்போ தேவராஜ அவனுக்காக தெரு வாசற்படியில காத்திருந்தான். ரெண்டு பேரும் ஒருவரை பார்த்து ஒருவர் சிரிச்சுக்கிட்டாங்க. வாருங்க, அவளை உங்களுக்கு நான் அறிமுகம் செஞ்சு வைக்கணும்னு ஆங்கிலத்துல கூறி ஹென்ரிய கைப்பிடியா தான் வீட்டுக்குள்ள அழைச்சு சென்றான் தேவராஜன். எதிரில் வந்த அக்கம்மா அவ மாடியில இருக்கிறான்னு தெலுங்குல சொன்னான். மாடிப்படியில இவங்க வர்ற காலடி சத்தம் கேட்டு கட்டில படுத்திருந்த கனகவல்லி எழுந்து நின்னு கொண்டா. தேவராஜன் ஹென்றி அவளுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சான். நான் சொன்னேன்ல மிஸ்டர் ஹென்றி பிள்ளை, my friend, philosopher and கைடுன்னு அவகிட்ட சொல்லி என் மனைவின்னு ஹென்ரிக்கு அவளையும் அறிமுகம் செஞ்சு வச்சான். ஹென்றி அவளை கரம் கூப்பி வணங்கினான். அவளும் அவனை பக்தி பூர்வமா வணங்கினான். நீங்க நாளைக்கு அவசியம் எங்க வீட்டு விசேஷத்துக்கு வரணும்னு அவளை அவன் அழைச்சப்போ தேவராஜன் வாய்க்குள்ள சிரிச்சுக்கிட்டான். தான் இவனுக்கு சொல்லி கொடுத்த பல்லவிய இவன் கிளிப்பிள்ளை மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லி கொண்டிருக்கிறதா அவனுக்கு தோணுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஹென்ரியும் தேவராஜனும் அங்கேயே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
கனகவல்லி கீழே போனா. இவ இங்கே இனிமே தங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்னு குரலை தாழ்த்தி கண்ணை சிமிட்டின மாதிரி சொன்னான் தேவராஜன். விஷ் you all the பெஸ்ட்னு ஹென்றி அவனை வாழ்த்தினான். அன்னைக்கு ராத்திரி அக்கம்மா புது வீட்டுக்கு வந்து தங்கியிருந்தா. வீட்டில் இருந்த பெண்கள் நள்ளிரவு வர ஏதேதோ காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அக்கம்மா 2 கிண்ணங்கள்ல வெள்ளை மாவும் செம்மண்ணும் கரைச்சிக்கிட்டு இரவெல்லாம் வீடு முழுசும் கோலம் தீட்டினா. பேபி அவ கூடவே இருந்தா. சின்னானும் மண்ணாங்கட்டியும் வீட்டுக்கு முன்னால வாழை மரம் கட்டினாங்க. உள்ளூரை சேர்ந்த நாவிதர்கள் நாதஸ்வரம் மேலும் சகிதம் இரவே வந்து திண்ணையில இடம் பிடிச்சு தங்கிக்கிட்டாங்க. ஹென்றி இன்னும் வீட்டுக்கு பின்னால இருந்த கொட்டகையில இருந்து குடிபெயர்ந்து இங்க வராததுனால அங்கேயே கைத்து கட்டில தூங்கி கொண்டிருந்தான். தேவராஜன் இரவு வெகு நேரம் இவன் கூட இருந்த அப்புறம் வீட்டுக்கு போயிட்டான். தேசிகரும் துரைக்கண்ணும் ஹென்ரியோட கொட்டகையில இருந்தாங்க. பொழுது விடியறப்போ அந்த தெரு முழுசும் ஜனக்கூட்டம் நிறைந்திருந்தது. காலையில இருந்து அந்த நாதஸ்வரக்காரன் அபசுவரமா சங்கீதத்தை கிளி கிளின்னு கிழிச்சு ஒத்திகை பார்த்துட்டு இருந்தான். அவன் ஊதி முழக்கிய சத்தத்தை கேட்கிறப்போ ஏதோ அந்த நாதஸ்வர வாத்தியமே அவன் கையில இருந்து பிடுங்கி கொண்டு ஓடுற மாதிரியும் அதை அவன் மடக்கி மடக்கி நிறுத்தி மல்லாடுறது மாதிரியும் இருந்தது. தவில்காரன் நல்லா வாசிச்சான். ஹென்றி துரைக்கண்ணு வாங்கி வந்த சரிகை வெட்டியை கட்டி சட்டை இல்லாத உடம்புல பட்டு அங்க வஸ்திரம் போட்டிருந்தான். பேபி கூட புது புடவை கட்டியிருந்தா. காலையில எல்லாரும் கோவிலுக்கு போய் அர்ச்சனை முடிச்சுட்டு வந்தாங்க. அக்கம்மா கிளியம்பாளை கூப்பிட்டு அனுப்பி, உங்க அம்மாவுக்கு தாண்டி துக்கம், நீ வராம இருக்கக்கூடாதுன்னு வற்புறுத்த சொல்லி அவளையும் சீவி சிங்காரிச்சு தன்னோட வச்சுக்கிட்டான். நடுக்கூடத்துல பப்பாவும் அம்மாவும் இருக்கிற படத்தை மாட்டி துரைக்கண்ணு பெரிய ரோஜா பூ மாலை சூட்டியிருந்தான். வீட்டுக்கு பின்னால தரையில நீல வடிவுல பள்ளம் பறிச்சு எரிகிற பெரிய அடுப்புல 2-3 பாத்திரங்களை வரிசையா நிறுத்தி தவசு பிள்ளைங்க வியர்க்க வியர்க்க சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஹென்றிக்கு இதெல்லாம் வினோதமாவும் பரம சந்தோஷமாவும் இருந்தது. கூடத்துல பெரிய ஜமக்காலமும் பிறப்பம் பாயும் விரிச்சு ஊர் பெரிய மனுஷங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. நெல் மூட்டைங்கள் அடுக்கி இருக்கிற நடைய அடுத்த அறையில உட்காந்து கூடத்தை ஜன்னல் வழியா வேடிக்கை பார்க்குற கும்பல்ல கிழங்குக்காரியும் இருந்தா. ஹென்றி அவளை பார்த்து கும்பிட்டான். கூடத்துல எல்லாருக்கும் முன்னால தர்மகத்தா முதலியார் சட்டமா உட்காந்துட்டு இருந்தாரு. வேலுகிராமணி வழக்கம் போல தன்னோட உலகத்துல சஞ்சலிச்சிருந்தாரு. போஸ்டையர் மடியில குழந்தையோட அவர் பக்கத்துல அமர்ந்திருந்தாரு. இன்னொரு பக்கம் பெண்கள் கூட்டமா உட்கார்ந்திருந்தாங்க. உள் அறையில உட்கார்ந்துட்டு இருந்த கிளியம்பாலோட குழந்தை அடிக்கடி வீறிட்டெழுந்தது. துரைக்கண்ணு இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு எல்லாருக்கும் சந்தனம் தந்து பன்னீர் தெளிச்சு வரவேற்று உபசாரம் செஞ்சுட்டு இருந்தா. நவநீதம் ஒரு பெரிய குத்து விளக்க 5 முகங்கள்லையும் சுடர் எரிய பேபியின் கையில கொடுத்து நடு வீட்டுல கொண்டு போய் வைக்க சொன்னான். பேபி அதை கொண்டு வந்து கூடத்துல நடுவுல வச்சப்போ யாரோ ஒரு குரல் விழுந்து கும்பிடுன்னு சொல்றது கேட்டுச்சு. குத்து விளக்க வச்சு நிமிர்ந்தா பேபி. குழுமி இருந்த எல்லாரையும் ஒரு முறை பார்த்து குழந்தை போல சிரிச்சா. அப்புறம் கொஞ்சம் விலகி வந்து முற்றத்துல இறங்கி நின்று குத்து விளக்கு நேர கூடத்துல அமர்ந்திருந்த அந்த கும்பலையே வணங்குவது மாதிரி முழங்காலிட்டு பூமியில சிரம் பதிய வணங்கிட்டு போனான். நவநீதம் வீட்டு அடுப்பங்கரையில ஒரு பெரிய பாத்திரத்துல பால் காய்ச்சி கொண்டிருந்தா. தர்மகத்தா குமாரபுரத்துல இருந்து புரோகிதர்கள் யாரையும் அழைச்சு கொண்டு வரலையான்னு கேட்டாரு. தேவராஜனும் துரைக்கண்ணும் தாதுக்கு ஏதோ சமாதானம் கூறினாங்க. இப்ப அதுக்காக குற்றம் சாட்டுறது மாதிரி தர்மகத்தா கூறினாரு. ஐயர் தான் இல்ல, நம்ம பூசாரி எங்க போனாரு, அவரையாவது கூப்பிட்டு ஏதாவது பண்ண சொல்லுங்கன்னு சொன்னதும் துரைக்கண்ணு அவரை பரிகாசம் செய்யறது மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இப்ப இங்க நடக்கிறது என்னன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னான். அதுக்கு இல்லப்பா, புது வீட்டுக்கு தோசை இருக்கும்பாங்க, அதுக்கு ஏதாவது சாந்தி செய்யறதும் நம்ம பூசாரிக்கு தெரியும்னு தர்மகத்தா சொல்லவும், இதோ எல்லாம் தயாரா இருக்குதுங்கன்னு கையில ஒரு தாம்பாளத்தோட திரௌபதி அம்மன் கோயில் பூசாரி வந்தாரு. அந்த தாம்பாளத்துல மஞ்சள் குங்குமம் பூசிய ஒரு எலுமிச்சம்பழம் துளையிட்டு ஒரு கைத்துல கோக்கப்பட்டிருந்தது. அதை ஹென்றி கிட்ட தந்து வாசல் நிலப்படியில கொண்டு கட்ட சொன்னாரு பூசாரி. ஹென்றி அவ்விதமே கட்டினான். திடீரென அவன் பேபியை நினைச்சுக்கிட்டு திரும்பி பார்த்தான். அவள் அந்த கும்பல்ல தேடினா காணோம். அடுக்கலைக்குள்ள போய் பார்த்தான். பின்னால சமையல் வேலை நடக்கிற இடத்த போய் பார்த்தான். அப்புறம் தேவராஜன் வீட்டுக்கு போனான். கிழவரை கூட கூட்டு வந்ததுனால வீடு பூட்டி இருந்தது. மறுபடியும் உள்ள வந்தப்போ இந்த கொட்டகையின் கைத்து கட்டுல கொஞ்சம் முன்னாடி அவ கட்டியிருந்த புது புடவை அவுள் தெரியப்பட்டு கிடந்தது. பேபின்னு கூவின மாதிரியே திறந்து கிடந்த தோட்டத்தின் கதவின் வழியில அவன் ஓடி போய் பார்த்தப்போ தூரத்துல வயல்வெளியில தோல் வர உயர்ந்த சோள கதிர்களின் நடுவுல வரப்புல போயிட்டு இருக்க அவ தலை பின்னல் முதுகுல கிடந்து வெயில்ல பொன்னிறமா மின்னுச்சு. வீட்டு திண்ணையில நாதஸ்வரக்காரன் காலையில இருந்து ஒத்திகை பார்த்தேங்கிற அபுசுரத்தை ரொம்ப உற்சாகமா சங்கீதமா ஊதி முழங்கிக்கிட்டு இருந்தான். தவில்காரன் நல்லாதான் வாசிச்சான். அவ வயல் நடுவுல ரொம்ப ஒய்யாரமா போயிட்டு இருந்தா. அந்த வெள்ளை வஸ்திரத்தை உடுத்து கொண்டிருக்கிறா போல தோணுச்சு. அவளை கூப்பிட்டு பயனில்லைன்னு அவன் நினைச்சுக்கிட்டான். இந்த வீட்டின் வாசல் கதவுகளும் தோட்டத்து கதவுகளும் எப்பவுமே அவளுக்கு திறந்தே கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டான் ஹென்றி. அவளாவே வருவா. இப்படி அவள் போக போறத வந்த அன்னைக்கே எதிர்பார்த்தான். இப்போ அவ ஏன் போறாள்னு மனசுக்குள்ள இருந்த கேள்விக்கு அப்போ அவ ஏன் வந்தான்னு இன்னொரு கேள்வியே பதிலாச்சு. தொர தொர உள்ள இருந்து தொரக்கண்ணு இவனை எதுக்கோ அவசரமா கூப்பிடுற குரல் கேட்டுச்சு. அவன் திரும்பி பார்த்தான். அந்த வீட்டுக்குள்ள மேலதாளத்தோட ஒரு கிராமமே சஞ்சரித்து வாழ்ந்து கொண்டிருந்தது. தேடுங்கள் கண்டடைவீர்கள்.